தன்னை அறிவது தான் வாழ்க்கையை உணர்வதின் அடித்தளம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி மனுஷங்களை ஒரு நாடோடி கதை படிச்சு, ஒரு நாடோடி கதை. கடவுள் அப்பையெல்லாம் மனுஷங்களை படைச்சிட்டு இங்கேயே இருந்துட்டாராம். இப்போ கடவுள் எங்கேயோ போயிட்டாருன்னு தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காரு, பூமியிலே இருந்துட்டார். என்ன பண்ணியிருக்காரு, சென்னையில் போய் உட்காந்துருக்கிறார் கடவுள். நல்ல பெரிய ஏரியாவாக இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சென்னையில் போய் கடவுள் உட்காந்துட்டார். இப்போ அந்த சென்னைக்காரங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க, நான் நைனா அத்தை குடு, இத்தை குடு, நாஸ்டா குடு, ஏதாவது வேலை கொடு இப்படின்னு கடவுளை போய் நொச்சு நொச்சுன்னு தொல்லைப்படுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. கடவுளுக்கு செம காண்டாயிடுச்சு, என்னடா மரியாதையே இல்லாமல் இந்த ஊர்க்காரங்க பேசுகிறாங்க அப்படின்ட்டு மரியாதையான ஊரில் போய் கோயம்புத்தூர்ல இருந்து போனால் அங்கே போய் உட்காந்துருக்கிறார். அங்கேயும் உள்ள மக்கள்லாம், ஏனுங்க எங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுக்கலாம்லங்க, ஏனுங்க இவனுக்கு ஒரு நூறு பவுன் நகை கொடுக்கலாம்லங்க இப்படின்னே போய் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. சரி இந்த ஊரே வேணாம்ப்பா அப்படின்ட்டு காந்தாரா படத்தில் தானே ஊன்னு கடவுள் கத்துது அப்படின்ட்டு அங்கே போயிருக்கிறார். தெலுங்கு சைடு போயிட்டார். அங்கே போனால் நாக்கு இது காவாலி, நாக்கு இது காவாலின்னு ஒரே காவாலித்தனமாக இருக்கே அப்படின்ட்டு இந்தியாவே வேணான்னு சொல்லிட்டு இங்கிலாந்தில் போய் கடவுள் உட்காந்துட்டார். இங்கிலாந்துக்கு போனாலும் நம்ம ஆளுங்க விடுவாங்களா? அங்கே உள்ளவங்க I need this my lord, I need this அப்படின்னு போய் தொல்லை பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஞானிகிட்ட போய் பேசியிருக்கார் கடவுள், இந்த மனுஷங்க தொல்லையே பண்ணாத ஒரு இடம்னா எங்க, நான் ஒளிஞ்சுக்கணும், இந்த மனுஷங்க வந்து என்னை எட்டி கூட பார்க்க முடியாத ஒரு இடத்த சொல்லுங்க, நான் அங்கே போயிடுறேன். உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்தில் அண்டார்டிகான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே மனுஷன் வாழவே முடியாது, நீங்கள் அங்கே போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அனுப்பியிருக்கிறார். கடவுள் போய் நிம்மதி அந்த பனிகளுக்கு இடையில போய் உட்காந்துட்டார். திடீர்னு ஒரு ஆள் எட்வின் பியரின்னு ஒருத்தர், நான் வட துருவம் தொட போறேன்ட்டு அவர் ஒரு நாய் வண்டியை கட்டிட்டு அவர் அங்கே வந்துட்டார். என்னடா அண்டார்டிகாவுக்கு இந்த ஆள் வந்துட்டாரு, என்ன பண்ணான்னா, கடவுளை நீங்கள் எவரெஸ்ட்டுக்கு மேலே போய் உட்காந்துக்கோங்க, அங்கே தான் ஆக்சிஜன் கம்மி, மனுஷன் வரவே மாட்டான்னு அங்கே ஏற்றி விட்டுருக்காரு அந்த ஞானி. சரின்னு எவரெஸ்ட்டுக்கு மேலே போய் கடவுள் உட்காந்துருக்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருமே வல்லாமல் நிம்மதியாக இருந்தார். திடீர்னு பார்த்தா ஹிலாரின்னு ஒருத்தரும் டென்சிங்னு ஒருத்தரும் அங்கே போயிட்டாங்க. அடடா எவரெஸ்ட்டுக்கு ஆள் வந்துருச்சு, என்ன பண்ணணும், நீங்கள் வேணால் இமயமலையை ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு இருக்காரு அந்த ஞானி. போயா ரஜினி சாரே திடீர் திடீர்னு அங்கே வந்துட்டு இருக்கிறாரு, வேற ஏரியா சொல்லு. இப்போ ஒன்று பண்ணுங்க, நிலாவுக்கு போயிருங்க, அங்கே தான் மனுஷன் வரமாட்டான்னு அந்த ஆள் ஐடியா கொடுத்துருக்காரு. கடவுள் நேராக நிலாவுக்கு போய் இறங்கியிருக்காரு. அங்கே ஏற்கனவே நம்ம ஊர் ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்திருக்கு. வாங்க கடவுளே நாலு வடை சாப்பிடுங்க அப்படின்னு இருக்கு. என்னம்மா இங்கேயே வந்து நீ உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு பேசும்போதே ஆம்ஸ்டாங்கும் ஆல்ட்ரினும் வந்திருக்காங்க. அட பாவமே, நிலாவுக்கு வந்தால் கூட விதி விண்கலத்தில் வந்து இறங்குது, இப்போ எங்கே தான் போய் ஒளியிறது, மனுஷன் வரவே வராத இடம்னா எது அப்படின்னு கடவுள் ஃபைனலாக அந்த ஞானிகிட்ட கேட்டிருக்கார். உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறார், மனிதன் எந்த காலத்திலும் வரவே வராத இடம் ஒன்று இருக்கிறது, அங்கே போய் ஒளிஞ்சுக்கோங்க, மனிதன் எட்டி கூட பார்க்க மாட்டான்னு சொல்லி அவர் காட்டிய இடம் மனிதனுடைய மனம்.
மனிதனுடைய மனதில் ஒளிந்து கொள்ளுங்கள், மனிதன் ஒருபோதும் எட்டி கூட பார்க்க மாட்டான். யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது நாம நம்மை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? நம்முடைய மனசு என்ன சொல்லுதுன்னு கவனிச்சிருக்கோமா? நம்ம வாழ்க்கையை பற்றி நாம் புரிதலோடு இருந்திருக்கிறோமா? எப்பயுமே அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதே தான் நம்ம வாழ்க்கை. இந்த வெற்றி தோல்வின்னு ரெண்டு வார்த்தை சொல்றோம்ல, சிம்பிளான ஒரு லாஜிக் தான். வெற்றி எப்போ கிடைக்கும், எப்போ தோல்வி கிடைக்கும்னு ஒரே வரியில சொல்றேன். அடுத்தது நாம என்ன பண்ணலாம்னு நினைச்சோம்னா வெற்றி, அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு இருந்தோம்னா தோல்வி. இவ்வளவுதான் வாழ்க்கை, ரெண்டே ரெண்டு வரி தான். நாம அடுத்து என்ன பண்ணலாம்னா வெற்றி, அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டே இருந்தோம்னா தோல்விதான். அப்ப தன்னை எவன் ஒருவன் அறிந்து கொள்கிறானோ அவன்தான் வெற்றி என்கின்ற படிக்கட்டுக்கு வேகமாக முன்னேறி போகிறான். மனுஷனுடைய இயல்பே பார்த்தீங்கன்னா சாதாரணமானதே கிடையாது. நமக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருப்போம், அடுத்தவங்கன்னா அது கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும். பார்த்துருக்குறீங்களா? இப்போ உங்களுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், என்ன சொல்லுவோம்? கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பான். ஏன்னா நம்ம நல்லவங்க, கடவுள் நம்மளை சோதிக்கிறார். இப்போ நம்ம எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு அதே கஷ்டம் வருதுன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? செஞ்ச வேலைக்கு தண்டனை, சும்மா விடுவானா, கொஞ்சம் ஆட்டமாக போட்டாங்க இவங்க குடும்பம், வேணும் இன்னும் வேணும் நல்லா வேணும் சொல்லுவோம்ல. நமக்கு வந்தால் கடவுள் சோதிக்கிறாரு, அடுத்தவங்களுக்கு வந்தால் வினைக்கு தண்டனை. இப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்குன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? கடவுள் கண்ணை திறந்துட்டார், பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுத்துட்டார். அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்ததுன்னு வைங்க, இந்த கடவுளுக்கெல்லாம் கண்ணே கிடையாதா, இவன்லாம் ஒரு மனுஷன், இவன்லாம் நல்லா இருக்கான் பாருங்க, இவனுக்கெல்லாம் கடவுள் வாரி கொடுக்குறாரு பாருங்க. எப்படி யோசிக்கிறோம் பாருங்க. இப்போ நம்ம வீட்டில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு கொலுசு சத்தம் கேட்குதுன்னு வைங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, ஏக்கா உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதோ கொலுசு சத்தம் கேட்குது. எங்கள் வீட்டில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது. குடுகுடுப்பக்காரன் முந்தா நாள் கூட சொன்னான், எங்கள் வீட்டில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது, அதனால அப்படித்தான் சத்தம் கேட்கும். பக்கத்து தெருவில் ஒரு வீட்டில் அந்த சத்தம் கேட்குதுன்னு வைங்க, பேய் வீடு, அந்த வீடு பேய் வீடு, நாலு காஞ்சனா உள்ளே இருக்குது, நடுராத்திரி கொலுசு சத்தமும் சலங்க சத்தமும் மாறி மாறி கேட்கும், யாரும் அந்த வீட்டுக்கு போகாதீங்க சொல்கிறோமா இல்லையா? நம்ம வீட்டில் சத்தம் கேட்டால் பெண் தெய்வம் இருக்குது, அடுத்த வீட்டில் சத்தம் கேட்டால் பேய் வீடு. எப்படி மனிதனுடைய மனசு அப்படி இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைங்க மாடியில் ஏறி தங்கு தங்குன்னு ஆடட்டும், என்ன சொல்லுவோம்? மான் கணக்கா துள்ளி துள்ளி விளையாடுறத பாரு அப்படிம்போம். அடுத்த வீட்டு பிள்ளை ஏறி விளையாடட்டும், எரும மாடு, இல்லை எரும மாட்டுக்கு பிறந்த பிள்ளைங்க மாதிரி இந்த ஆட்டம் ஆடுதுங்க, இதெல்லாம் மனுஷங்க தானா சொல்கிறேன்ல. இப்போ நமக்கு ஒரு சட்டம், மற்ற மனிதர்களுக்கு என்றால் அது மட்டம் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்குள் இருப்பதால் தான் நாம் நம்மை கவனித்துக் கொள்வதில் பெரும்பாலும் கவனம் செலுத்துவதே. மனிதனுடைய ஒரு வினோத குணம் பாருங்களேன். ஒரு அழகா ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி தான். ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருக்காங்கங்க, ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருக்காங்க, இங்கே என்ன சாப்பிட்டாலும் இலவசம், இங்கே என்ன சாப்பிட்டாலும் இலவசம், ஆனால் உடல் நலத்துக்கு உத்தரவாதம் இல்லை. நீங்கள் என்ன வேணால் ஓசியில் சாப்பிட்லாம், ஆனால் நோக்காடு வந்துடும். ஒருத்தரும் போகலை. நீ ஓசியில் கொடுத்தாலும் எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஒருத்தரும் போகல. ஒரு பஸ்ஸில் எழுதி போட்டிருக்காங்க, இந்த பேருந்தில் நீங்கள் எவ்வளவு தூரம் போனாலும் இலவசம், ஆனால் எப்போது வேண்டுமானாலும் ஆக்சிடென்ட் நடக்கும். அதிலே நம்மால் ஏறலை, ஓசியில் போவானே எங்கிட்டும் போய் சாவானே அப்படின்னு யாரும் ஏறலை. பிறகு இன்னொரு மருத்துவமனையில் எழுதி போட்டிருக்கிறாங்க, எல்லா நோய்களுக்கும் இங்கே மருத்துவம் இலவசம், ஆனால் எப்போது வேண்டுமானாலும் செத்து போவீர்கள் அப்படின்னு எழுதி போட்டிருக்கு. நம்மால் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல, இங்கெல்லாம் போகவே கூடாது. ஆனால் ஒரு பொருள் எழுதி போட்டிருக்கிறாங்க, குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்தை கெடுக்கும். நம்மால் பார்த்துக்கிட்டே எண்ணூறு கோடி ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்கான். எவ்வளோ வித்தியாசமாக இருக்கான் பாருங்க நம்மளுக்கு. இது இலவசம், ஆனால் உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னா போக மாட்டோம். இங்கே போய் சாப்பிட்டேன்னா போய் சேர்ந்துருவேன்னா போக மாட்டோம். இந்த பஸ்ஸில் ஏறினா ஆக்சிடென்ட் ஆகும்னா போக மாட்டோம். ஆனால் அதே இது ஒரு பாட்டிலில் குடி குடியை கெடுக்கும்னு எழுதுனா அதை வாசித்துக்கிட்டே வாங்கி நம்மால் சாப்பிட்றான். அது எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சாப்பிட்றான்னா நம்ம மனிதனுடைய குணம் பார்த்தீங்களா? கேட்டு பாருங்களேன், ஏன்னா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மால் என்ன சொல்கிறான், அந்த பழக்கம் என்னை விடமாட்டேங்குது. இப்படிதான் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், இந்த பழக்கம் என்னை விட மாட்டேங்குன்னு ஒரு பெரியவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, ஐயா இந்த குடிப்பழக்கம் என்னை விடவே மாட்டேங்கியா, என்னையா செய்ய, நாளைக்கு சாயங்காலம் இதே நேரத்துக்கு வா அப்படின்னு இருக்கார். ஏதோ மருந்து மந்திரிச்சு கொடுக்க போறாருன்னு நினச்சி அவரும் மறுநாள் போயிருக்கிறார். போனால் அந்த பெரியவர் வீட்டுக்குள்ளே இருந்து உற்று உற்றுன்னு ஏதோ சத்தம் கேட்குது. என்னத்தை உற்று உற்றுன்னு கத்துறாருன்னு உள்ளே போய் பார்த்தா அந்த பெரியவர் வீட்டு நடு வீட்டில் இருந்த ஒரு தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னைய உற்று என்னைய உற்று என்னைய உற்றுன்னு கத்திருக்கிறார். நம்ம ஆளு குடிகாரரு, என்ன யார்கிட்ட நீங்கள் கத்திக்கிட்டு இருக்கீங்க தம்பி, இந்த தூண் என்னைய பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குதுப்பா, இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குதுப்பா. நம்ம குடிகாரர் சிரிச்சுக்கிட்டு, என்னையா உங்களுக்கு அறிவு இல்லையா, நீங்கள் தாயா அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தாயா தூணை விடணும், தூணு உங்களை பிடிக்கல, நீங்கள் தான் பிடிச்சிருக்கீங்க. அவர் கையை எடுத்துட்டு சொன்னார், குடிப்பழக்கம் உன்னைய பிடிக்கல, நீ தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, நீ தான் குடிப்பழக்கத்தை விடணும், அப்போ தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்போ அடுத்தவர்களுக்கென்றால் ஒரு நியாயம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் என்பதை நாம் கற்பித்து வைத்திருக்கிறோம். என்னைக்கு அதிலிருந்து நம்ம வெளியே வருகிறோமோ அன்றைக்கு நம்ம வாழ்க்கை மிக வெளிச்சமாக இருக்கும். அதைத்தான் சங்க இலக்கியத்திலே சொன்னாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வரா. உங்களுக்கு நடக்கிற நல்லதுக்கும் உங்களுக்கு நடக்கிற கெட்டதுக்கும் நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு என்பதை என்றைக்கு உணர்கிறீர்களோ அன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவோம்.